கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்தவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவரே, எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இன்ப கீதம் துன்ப நேரம் ஈந்தீரே என் இயேசுவே. கொல்கோதா பாதை சிலுவை சுமந்தே கர்த்தாவே உம் அண்டை வந்தே. பெரு வெள்ளத்தின் புகலிடம் நீரே, பெரும் கன்மலை நிழலே. வீசிடும் கொண்டல் காற்றுக்கும் ஒதுக்கே வற்றாத நீரூற்றும் நீரே. இன்பகீதம் துன்ப நேரம் ஈந்தீரே என் இயேசுவே. கொல்கோதா பாதை சிலுவை சுமந்தே கர்த்தாவே உம் அண்டை வந்தேன். கல்வாரி பாதை தோல்வி இல்லையே கர்த்தாவே முன்னோடி நீரே. உம் பின் நடந்தே உம்மை தொடர்ந்தே உன்னத வீட்டை அடைவேன். உம் பின் நடந்தே உம்மை தொடர்ந்தே உன்னத வீட்டை அடைவேன். அழைத்தவரே உண்மையுள்ளோரே அப்படியே ஜெயம் ஈவார். இயேசுவே உம்மால் ஜெயம் அருளும் எங்கள் பிதாவுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உம்மால் ஜெயம் அருளும் எங்கள் பிதாவுக்கு ஸ்தோத்திரம். இன்பகீதம் துன்ப நேரம் ஈந்தீரே என் இயேசுவே. கொல்கோதா பாதை சிலுவை சுமந்தே கர்த்தாவே உம் அண்டை வந்தேன்.
சங்கீதம் 139:23. Let's turn our Bibles to Psalm 139 and verse 23. Search me, O God, and know my heart. தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்று சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார். அடுத்த வசனம், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். Hallelujah. And see if there be any wicked way in me and lead me in the way everlasting. அதாவது வேதனை உண்டாக்கும் வழி, மற்றவர்களுக்கோ தேவனுக்கோ ஏதாவது நம்முடைய சொல்லினாலோ செயலினாலோ நினைவினாலோ நாம் தேவனுக்கோ மற்றவர்களுக்கோ வேதனை உண்டாக்கி இருப்போமானால் அது எளிதிலே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதை ஆராய்ந்து சில சமயங்களில் sometimes we will find it very easily. Sometimes we don't know that we are hurting others. நமக்கு தெரியாமலேயே நம்ம அதை செய்து விடுவோம். அதனால தான் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இங்கே சங்கீதக்காரர் சொல்கிறார், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். அப்படி நம்ம ஆண்டவருடைய ஒத்தாசையோடு நம்முடைய இருதயத்தை நம்ம ஆராய்வதற்கு நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். And Bible says we should not have certain kinds of heart. There are 5 types of heart which we should not have. என்னென்ன காரியங்கள் என்று பார்ப்போம். சங்கீதம் 12:2. சங்கீதம் 12வது அதிகாரம், சங்கீதம் 12 2வது வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவரவர் தங்கள் தோழரோட பொய் பேசுகிறார்கள், இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள். இரு மனது நமக்குள்ள இருக்கக்கூடாது. We must not have a double heart. இரண்டாவதாக நமக்கு எந்த இருதயம் இருக்கக்கூடாது? நீதிமொழிகள் 28:14, 28 and verse 14. எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். A man should not have a hard heart. கடினமுள்ள இருதயம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. Then let's turn to Proverbs 21 verse 4. நீதிமொழிகள் 21:4. மேட்டிமையான பார்வையும் அகந்தையான மனமும் உள்ள துன்மார்க்கர் போடும் வெளிச்சம் பாவமே. Third, what sort of heart we must not have is a proud heart. நான்காவதாக எபிரேயர் 3:12 நாம் வாசிக்கிறோம், we must not have an unbelieving heart. நமக்குள்ள அவிசுவாசம் உள்ள இருதயம் இருக்கக்கூடாது.
எபிரேயர் 3வது அதிகாரம் 12வது வசனம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்கும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். Bible warns us, it cautions us that we should not have an evil heart of unbelief to depart from the living God. ஐந்தாவதாக மத்தேயு 24:12, we must not have a cold heart. அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். It's a heart which is void of love. It doesn't have the love for God. அநேகருடைய அன்பு தணிந்து போம் என்று பார்க்கிறோம். ஐந்து விதமான இருதயங்கள் நமக்குள்ள இருக்கக்கூடாது. We must not have a, when we search our heart, our heart should not fall into these five categories. We must not have a double heart. We should not have a hard heart. We should not have an unbelieving heart. We should not have a proud heart. We should not have a cold heart without love. But instead, what sort of heart we must have? நம்முடைய இருதயம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது எப்படி இருக்க வேண்டும்? சங்கீதம் 51:17. We must have a broken and a contrite heart. Bible says, broken and a contrite heart thou will not despise. God does not despise a broken and a contrite heart. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர் என்று பார்க்கிறோம். அதேதான் சங்கீதம் 34:18 நம்ம வாசிக்கும் பொழுது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். The Lord is near to them that are of a broken heart and saveth such as of those who have a contrite spirit. நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவருக்கு தேவன் சமீபமா இருக்கிறார். நம்ம சூழ்நிலைகள்னால, மனிதர்கள்னால, even sometimes we will be broken by God himself. Those times God will be nearer to us and he will listen to our prayer. So we should search our heart always, whether if there is any wicked way in us. நம்முடைய இருதயத்தில் மற்றவர்களுக்கோ வீட்டில் இருக்கிறவர்களுக்கோ தேவனுக்கோ நம்மால வேதனை உண்டாக்குகிறோமா என்பதை நம்ம பார்த்துக்கணும். சிலர் மற்றவர்களுக்கல்ல, தங்களுக்கே வேதனை உண்டாக்கி கொள்வார்கள். They will condemn their own self. அப்படிப்பட்ட காரியங்களில் கூட நம்ம தேவனிடத்துல ஆராய்ந்து பார்த்து நித்திய வழி எது என்று பார்த்து அதிலே நம்ம நடக்க வேண்டும். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையிலே எங்களுடைய இருதயத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க, ஆண்டவரே நீர் எங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கும்பொழுது அது செம்மையானதாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day.